இப்படி ஒரு புத்திசாலி பத்திரிகையாளரா மிரண்ட Annamalai, modi. அடடா என்ன ஒரு சிந்தனை! ஒரே நாளில் திரைப்படம் மூலம் ஃபேமஸ் ஆனவர்களை பார்த்திருப்போம். ஏன் சமூக வலைதளத்தில் ஒரே நாளில் தனது நடன திறமையின் மூலம் பிரபலமானவர்களை பார்த்திருப்போம். ஆனால் இப்போதுதான் தமிழகம் ஒரு அறிவாளி பத்திரிகையாளரின் கருத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போயிருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆம், அப்படித்தான் பச்சை பிள்ளை கூட கேலி செய்யும் விதமாக கருத்து ஒன்றை பகிர்ந்து இணையத்தில் பலத்த கிண்டலுக்கு உள்ளாகி வருகிறார் பத்திரிகையாளர் கோடீஸ்வரன். இவர் பெயரில்தான் கோடீஸ்வரன். ஆனால் அறிவில் என்ன என்று கேள்வி கேட்கும் விஞ்ஞானியான யோசனை ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் பாஜகவை இந்த முறை வீழ்த்த Congress மெகா திட்டம் வைத்திருக்கிறது என கூறினார். இவர் ஏதோ பெரிதா சொல்ல வருகிறாரே என ஆங்கர் கவனிக்க, இந்த முறை Congress பாஜகவை எதிர்த்து போட்டியிடாமல் பாதி இடங்களை மாநில கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்து விட்டதாகவும், Congress கட்சி பாஜகவை எதிர்த்து நிற்பதால் தான் பாஜக வெற்றி பெறுகிறது எனவே செம்ம மூளையாக யோசித்து இந்த முறை Congress பல இடங்களில் ஒதுங்கிக் கொண்டது என எந்தவித சிரிப்பும் இல்லாமல் தனது கருத்தை ஆணித்தரமாக வைத்தார். இங்குதான் ஒரு கேள்வி எழுந்தது. அப்படி பாஜகவை வீழ்த்தியே தீர வேண்டும் என்றால் ஏன் Congress 543 தொகுதிகளிலும் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டால் இன்னமும் பாஜகவை வீழ்த்த வசதியாக இருக்குமே என கோட்டீஸ்வரனை பங்கமாக கலாய்த்து வருகின்றனர் நெட்டிசன்கள். வடிவேலு படம் ஒன்றில் பாத்தியாடி என் மகனுக்கு எவ்வளவு அறிவு என வடிவேலுவுக்கு தாய் கதாபாத்திரத்தில் நடித்த பெண்மணி ஒரு டயலாக் பேசியிருப்பார். அதை நிஜத்தில் பத்திரிகை துறையில் நிரூபிக்கும் வண்ணம் பாத்தியாடி இந்த கோட்டீஸ்வரனுக்கு என்ன அறிவு இருந்தா இப்படி பேசுவார் என பலரும் வியந்திருக்கின்றனர். சீப்பு செந்திலின் இடத்தை நிரப்ப தகுதியான நபர் ஒருவர் வந்துவிட்டார் என நெட்டிசன்கள் கிண்டல் அடிக்க தொடங்கியிருக்கின்றனர். பிரதமர் modi மற்றும் Annamalai போன்றோர் இந்த கருத்தை மட்டும் கேட்டார்கள் என்றால் என்ன ஆகும் என மீம் கிரியேட்டர்களும் தங்கள் பங்கிற்கு தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.
கேள்வி. 2019, 2014 மிக மோசமான தோல்வியை வந்து Congress கட்சி சந்தித்தது.
ஓகே. ம்
ஏன் மோசமானதுன்னா இதை விட கீழே வந்து ஒருத்தர் போக முடியாது, அதுதான் ராக் பாட்டம்.
ம் ம்
இப்போ அப்போ அன்னைக்கு ஜெயிச்ச சீட்டு வந்து 44 ஒரு வாட்டி, அப்புறம் 52. 2014 வாங்கினது 44 சீட்டு, 2019 வாங்கினது 52 சீட்டு.
ம்
6 6 சீட்டு தான் கூடுச்சு.
52 சார். ம்
அதுல 300 சீட்டுக்கு மேல BJP கிட்ட ஸ்ட்ரைட்டா தோத்தாங்க Congress கட்சி.
ம் ம்
543ல 300ல BJP கிட்ட ஸ்ட்ரைட்டா தோத்தாங்க. இந்த 300 ஸ்ட்ரைட்டா தோத்த இடத்துல தான் BJP வந்து அசுரமா வெற்றி பெற்று ஒரு ஒரு நல்லா இருந்தது.
ம்
இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா Congress இந்த 300 இடத்துல ஒரு 150 இடத்த வந்து கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்க.
ஓகே. ம் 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 ம்
அவங்க நிக்கவே இல்லை களத்துல. நான் நின்னாதானே என்ன ஜெயிக்கிறீங்க, நான் நிக்கவே இல்லை.
அப்ப இங்க சண்டைன்றது Congress விசஸ் BJP அப்படின்னு மாறாம Congress BJP விசஸ் மாநில கட்சிகள்னு.
மாநில கட்சிகள் மாத்திருக்காங்க தேர்தலை, சமிக்கைகள் மாத்திருக்காங்க, ஃபார்முலாவே மாறி இருக்கு இந்த தேர்தல்.
ஓகே. அந்த இதே இப்போ மாத்திருக்காங்க, ஃபார்முலாவே மாத்திருக்காங்க. ம் ம்
இப்போ மொதல் வந்து அதிகமான சீட்டு Congress கட்சி எப்பயுமே நிற்கும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 300 சில்லறை தான் நிற்கிறாங்க.
ஆமா. ம்
அப்ப என்ன அர்த்தம்னா 240 சில்லறை சீட்டுல Congress தோல்வி கிடையாது, ஏன்னா நிற்கவே இல்லை.
ம் ம் ம்
ஸ்ட்ரைட்டாவே டிஃபீட்டை வந்து தோல்வியை வந்து ஒரு 200 தொகுதியில தள்ளிட்டாங்க Congress, போட்டியே போடாம.
ம் ம்.